ஐந்து கரத்தோனை போற்றி ஆணை முகத்தானை போற்றி மூஷிக வாகனனை போற்றி மூலப்பரம்பொருளை போற்றி சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்று குருவேசரணம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சிக்கான பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம் தனுசு ராசியில மூன்று நட்சத்திரம் இருக்கு மூலம் புராடம் உத்திராடம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வரக்கூடிய குரு பயிற்சியை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க என்ன மாதிரியான நன்மைகள் அவங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த பார்க்கலாம் கடந்த கால வருஷங்களில் பணம் சம்பந்தப்பட்ட பெரிய பெரிய பணத்துக்காக எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ கிடைக்கும் உங்களோட உழைப்புக்கு மரியாதை கூடும் இது வரைக்கும் செஞ்ச முயற்சிகள்லாம் தோல்வி அடைஞ்சிருக்கும் தொழில் ரீதியாக இப்போ கடந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா குரு ஆறாம் வீட்டில் உங்கள் ராசிக்கு ஆறில் இருந்தப்போ பணத்துக்கான முயற்சிகள் பண்ணி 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 வந்து டயர்ட் டயர்டாகி தோல்வி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் கொடுத்த பணமும் வராது இப்போ ஒரு இடம் விற்று பணம் வரணும் அப்படின்னா அதுவும் வராம நின்றுருக்கும் பெரிய பணத்துக்காக நம்ம காத்திருப்பு அப்படிங்கிற மாதிரியான கடந்த ஒரு வருஷமா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு எல்லாருக்கும் இது அப்படின்னு சொல்ல முடியாது பட்டு பெருவாரியான தடுசு ராசிக்கு பணம் வந்து கைக்கு சேரத்துக்கு கொஞ்சம் தாமதம் ஆகிட்டு இருந்திருக்கலாம் இப்போ அதுக்கான டைம் வந்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை ஏன்னா உங்களோட ராசிக்கு ஏழுலயே வராது குரு அவர் உங்களோட ராசியை ஏழாம் பார்வையை பார்க்குறாரு சமுதாய அந்தஸ்து கூடும் நண்பர்களால் நன்மைகள் கிடைக்கும் மனைவியால் நன்மைகள் கிடைக்கும் சமுதாயத்தினால நன்மைகள் ஏற்படும் அப்பா கூட பிறந்தவங்களால நன்மைகள் ஏற்படும் மூத்த சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படும் லாபஸ்தானத்தை அஞ்சாம் குரூப் ஆகிறது சிறப்பான ஒரு அமைப்பு வர வேண்டிய லாபம் இது வரைக்கும் போன வருஷம் இருந்த கசப்புணர்ச்சி போன வருஷம் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி இந்த வருஷம் இந்த குரு எயற்சிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு கைக்கு வந்து சேர வேண்டிய விஷயங்கள் எல்லாம் வந்து சேரும் அப்படிங்கிறதுல மாற்று இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் தன்னம்பிக்கை அதிகமாகும் தைரியம் வீரியம் எல்லாம் அதிகமாகும் இளைய சகோதரம் இருந்தாங்க அவங்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் கண்டிப்பா நடக்கும் திருமணம் ஆகாத இளைய சகோதரர்கள் உங்களுக்கு இருக்காங்க தனுசு ராசிக்கு அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும் சிறு தூர பயணங்களால் நன்மைகள் ஏற்படும் உங்களோட கம்யூனிகேஷன்ஸ்லாம் அழகாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு சமுதாயத்தில் பெரிய மனுஷர்களோட தொடர்புகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி உங்களோட ராசி நாதனே அவரே ஆகி நாலாம் வீட்டின் அதிபதியும் அவரே ஆகி கேந்திரத்தில் இருக்கிறது சிறப்பு தான் பட் அவர் பார்வையில் படக்கூடிய இடம் சிறப்பு எப்பவுமே குரு வந்து திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அது கேந்திரத்தில் இருக்குது பட் இருந்தாலும் அவர் கேந்திரத்தில் இருந்தாலும் பார்வைகள் வந்து ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு லாபஸ்தானத்துக்கும் ஒரு உபயஸ்தானத்துக்கும் கிடைக்கிறதுனால உபஜயஸ்தானத்துக்கும் கிடைக்கிறதுனால பல நன்மைகள் இந்த பயிற்சியில் நிச்சயமாக தனுசு ராசிக்கு தந்தை தீர்வார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினஞ்சாம் நாள் வரக்கூடிய குரு பேர்ச்சி பல வெற்றிகளை உங்களுக்கு தந்தை தீரும் நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டிய மீறி நன்றி வணக்கம்